வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்கப் போகும் கதை எழுத்தாளர் Salma Amjath khan எழுதிய உன்னை என்றும் காதல் செய்வேனே. கதையின் குரலாய் நான் காமாட்சி ஹரிஹரன். அத்தியாயம் பத்து. காலை கதிரவனின் ஒளி பிரகாசமாக அவள் மீது பட கண்களை திறக்க முயற்சி செய்தாள். எப்போதும் மென்மையை உணரும் அதன் ஸ்பரிசம் வலித்ததை உணர்ந்தாள். கண்களை திறந்தபோதுதான் தான் தரையில் படுத்தது நினைவை எட்டியது. எப்போது கண்ணயர்ந்தாள் என தெரியவில்லை. உடலின் வலிகளை பொறுத்து கொண்டு குளிக்கச் சென்றாள். குளித்து முடித்து ஒப்பனைகள் எதுவும் செய்யாமல் தலைக்கு கிளிப் மட்டும் போட்டுக்கொண்டாள். தன் கைப்பையை எடுத்துக்கொண்டு கீழே இறங்கி வந்தாள். ரகுராம், செல்வி, வினோத் மூவரும் டைனிங் டேபிளில் அமர்ந்திருக்க அவளும் அங்கு சென்றாள். அக்கா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? எப்படி? ரொம்ப டல்லா இருக்கீங்க அக்கா. அப்படியா என ஒரு பெரிய புன்னகையை பரவ விட்டாள் பிரியா. நிஜமாவே ரொம்ப டல்லா இருக்கு பிரியா. ரகுராமும் ஆமோதித்தார். இன்னைக்கு பவுடர் காஜல் எதுவும் போடலை, அதான் அப்படி தெரியுது என சமாளித்தாள். அப்போ மேக்கப் இல்லாமல் உங்களை பார்க்க முடியாதா என வினோத் சீண்ட பிரியா முறைத்தாள். என் அக்காவை கிண்டல் பண்ணுறீங்களா? உன் அக்கான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கிண்டல் பண்ண முடியுமா செல்வி என சொல்ல, அது என செல்வி மிரட்டும் தொனியில் சொல்ல வினோத் சிரித்தான். அம்மாடி பிரியா, ஆஃபீஸ் போகும்போது இவரை எக்மோரில் இறக்கி விட்டுருமா? நானா? செல்வி என் கூட காலேஜ் வருவாளே என பிரியா தற்காத்து கொள்ள முயற்சித்தாள். அக்கா, இன்னைக்கு சனிக்கிழமை, எனக்கு காலேஜ் இல்லை. செல்வி காலை வாரிவிட்டாள். காலேஜ் தான் இல்லையேம்மா, இவரை இறக்கி விட்டுரு. பரவாயில்ல அங்கிள், அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், அவங்க போகட்டும். நான் பஸ்ஸில் இல்லைன்னா ஆட்டோவில் போய்க்கிறேன். இல்லை தம்பி, அது பிரியா போகிற வழியில தான் இருக்கு. பரவாயில்ல அங்கிள், நான் ஆட்டோவில் போய்க்கிறேன். விடுங்க அங்கிள், அதான் ஆட்டோவில் போய்க்கிறேன்னு சொல்கிறாருல்ல, போகட்டும். இல்லைம்மா பிரியா, அப்படியெல்லாம் விட முடியாது. தம்பி சென்னைக்கு புதுசு, நாம தான் பார்த்துக்கணும் என்றவர் வினோத்திடம், தம்பி நீங்கள் பிரியா கூட தான் போகணும், நீ கூட்டிகிட்டு போமா.
சரி அங்கிள். பிரியா வினோத்தை முறைத்து கொண்டாள். இன்று ஏன் கல்லூரிக்கு விடுமுறை விட்டார்கள் என்று நொந்து கொண்டாள். சிற்றுண்டியை முடித்துவிட்டு வண்டியில் அமர்ந்து கொண்டாள். அவனை அழைப்பதற்காக ஹாரனை அடித்து கொண்டே இருந்தாள். அதை தெரிந்தும் அவன் நிதானமாகவே செயல்பட்டான். அவளால் காத்திருக்க முடியவில்லை. அவனுக்காக காத்திருந்த காலங்கள் ஓடிவிட்டன என எண்ணினாள். Uncle, uncle. என்னம்மா பிரியா? அவரை சீக்கிரம் வர சொல்லுங்க, எனக்கு ஆஃபீஸ்க்கு நேரமாகுது. சரிம்மா. தம்பி சீக்கிரம் வாங்க, பிரியா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கா. இதோ வந்துட்டேன் அங்கிள், ஃபோனை காணோம், அதான் தேடிட்டு இருந்தேன். அப்போ நான் வரேன் அங்கிள். வரேன் செல்வி. அங்கிருந்து விடை பெற்று பிரியாவின் வண்டியில் அமர்ந்தான். இங்கே பாருங்க என எச்சரிக்கும் தொனியில் பன்மையில் பேச அவனுக்கு கஷ்டமாக இருந்தது. இதுவும் கடந்து போகும் என நம்பினான். கொஞ்சம் தள்ளி உக்காரணும், தொடாம படாம உக்காரணும். சரிங்க. அப்புறம் எனக்கு வண்டியில் போகிறதுனா கொஞ்சம் பயம், உங்களை பிடிச்சிக்கலாமா? யாரு, உங்களுக்கா? ஆமாங்க. நம்பிட்டேன். பயமாக இருந்தா பின்னாடி பிடிச்சிக்கோங்க. உங்கள் பின்னாடிங்களா? செருப்பு பிஞ்சிடும். பிஞ்சா புதுசாக வாங்கி தரேன். இங்கே பாருங்க, பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஐயோ, வாயை மூடிட்டு வரணும், வழியில் பேசக்கூடாது. வாயை திறந்த அப்படியே தள்ளி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன். பயமாக இருந்தால் வண்டிக்கு பின்னாடி பிடிச்சிக்கோ, வாயை திறக்கக்கூடாது. அவளுடைய ஒருமை மன நிம்மதி தந்தது. பிரியாவின் பேச்சை கேட்டுக்கொண்டு சிரித்துக்கொண்டே தலையை ஆட்டினான். சிறிது நேரம் அமைதியாகவே சென்றார்கள். அவனது அமைதியை பிரியாவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவளே பேச்சை ஆரம்பித்தாள். நீங்கள் ஏன் நேற்று என்ன தெரியும்னு அங்கிள் கிட்ட சொல்லலை? அவனுடைய பதிலுக்காக காத்திருந்தாள். ஹலோ, உங்களை தான் கேட்குறேன், காது கேட்குதா இல்லையா? ம். என்னது, வாயை திறந்து சொல்லுங்க. என்ன கேட்டீங்க? நீங்கள் தானே வாயை திறக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. உங்ககிட்ட சொன்னேன் பாருங்க, என்ன சொல்லணும். சரி சரி, கோபப்படாதீங்க. என்ன கேட்டீங்க? என்ன தெரியும்னு அங்கிள் கிட்ட ஏன் சொல்லலை? நீங்களே சொல்ல பிடிக்காம தானே ஹலோன்னு அறிமுகப்படுத்திக்கிட்டீங்க. அப்புறம் நான் ஏன் தெரிஞ்ச மாதிரி இருக்கணும்னு தான் சொல்லலை. அவனுடைய பதில் அவள் பேச்சை அடைத்தது. மீண்டும் அமைதியானாள். பிரியா, நான் உன்னை சாரி உங்களை ஒன்று கேட்கலாமா? கேளுங்க. ஆனால் ஏடா கூடமாக கேட்டிங்கன்னா இங்கேயே இறக்கி விட்டுடுவேன், பார்த்துக்கோங்க. அப்படியெல்லாம் பெருசாக எதுவும் கேட்க மாட்டேன், சின்ன கேள்விதான். அப்போ கேளுங்க. நீங்கள் அழுதீங்களா? அவனது கேள்வி அவளது இதய துடிப்பை நிறுத்தியது. நானா? நான் ஏன் நான் ஏன் அழணும்? தன்னுடைய தடுமாற்றத்தை மறைத்து கொண்டு கேட்டாள்.
இல்லை, உங்கள் கண்ணம் வீங்கி இருந்தது, அதான் கேட்டேன். கண்ணம் வீங்கி இருந்தா அழுதாங்கன்னு அர்த்தமா? நல்லா தூங்கினா கூட தான் அப்படி இருக்கும். உங்கள் கண்ணை பார்த்தா ராத்திரி தூங்கின மாதிரியே இல்லையே. பின்ன என்ன மாதிரி இருக்கா? யாரையோ நினச்சி ராத்திரி பூரா அழுது தூங்காத மாதிரி தெரியுது. ஒருவேளை நான் திரும்ப உங்கள் வாழ்க்கையில் வந்ததால் இருக்குமோ? What rubbish! நீங்கள் யாரு? நான் ஏன் உங்களை பார்த்ததும் அழணும்? உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நீங்கள் யாரோ நான் யாரோ. அப்படி இருக்கும்போது நீங்கள் என் வாழ்க்கையில் வந்தால் எனக்கு என்ன, வராட்டி எனக்கு என்ன? இதுக்கு ஏங்க இவ்வளோ கோவப்படுறீங்க? ஆமான்னா ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு. பிரியா வண்டியை ஓரமாக நிறுத்தி விட்டு, ஒரு நிமிஷம் வண்டியை விட்டு கீழே இறங்குங்க. ஏன் இறங்குங்க சொல்கிறேன். அவன் வண்டியை விட்டு கீழே இறங்கி பிரியாவின் கண்களை அவன் கண்களால் ஆராய்ந்தான். அதே கண்கள், அதே கோபம், அதே காதல். ஆமாம், அவள் இந்த நிமிடமும் அவனை காதலிக்கிறாள் என அவள் கண்களே அவனுக்கு காட்டி கொடுத்து விடுகின்றன. சொல்லுங்க, எதுக்கு இறங்க சொன்னீங்க? இதுக்கு தான் நான் உங்களை ஆரம்பத்திலேயே சொன்னேன், வாயை மூடிட்டு வாங்கன்னு. ஏங்க, நான் எங்கே பேசினேன்? நீங்கள் தானே முதல்ல பேசுனீங்க. வாய் திறக்கக்கூடாது. அங்கே தெரியுதுல தண்டவாளம், அது மேலேயே நடந்து போங்க, எக்மோர் ஸ்டேஷன் வந்துடும். முடிஞ்சா உங்கள் ஊருக்கு போகிற ட்ரெயினில் ஏறி ஊர் பக்கம் போய் சேருங்க. இப்படியே தண்டவாளத்தில் போனால் நான் ட்ரெயினில் ஏற மாட்டேன், ட்ரெயின் தான் என் மேலே ஏறும். ரொம்ப நல்லதாக போச்சு. அப்படி ட்ரெயின் ஏறிடுச்சுன்னா யார்கிட்டையாவது தகவல் சொல்லி அனுப்பி விடுங்க, இல்லைனா அங்கிள் உங்களை தேடிட்டு இருப்பார். ட்ரெயின் ஏறினா தகவல் சொல்ல முடியாது, எமலோகம் தான் போக முடியும். பரவாயில்ல, நீங்கள் அங்கே போய் மெயில் பண்ணுங்கள். இப்போ எனக்கு லேட்டாச்சு, நான் கிளம்புறேன். பிரியா வண்டியில் பறந்து விட்டாள். வினோத் சிரித்துக்கொண்டே நின்றிருக்க பிரியா வினோத்திடம் எதையாவது உளறிவிடுவோமோ என்ற பயத்தில் அவனை பாதியில் இறக்கிவிட்டு சென்று விட்டாள். என்ன நேயர்களே, இன்னைக்கு எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? மீதி கதையை தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைந்திருங்கள் Salma Amjath Khan audio novel YouTube சேனலுடன்.